முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் பூரண நலம் பெற வேண்டி சேலம் மாவட்டம் எடப்பாடியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்கள் எடுத்து வழிபாடு நடத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் ஐம்பதாயிரத்து எட்டு பெண்கள் பால்குடங்கள் எடுத்து ஊர்வலமாக சென்று சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் பூரண நலம் பெற வேண்டி சேலம் புறநகர் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் எடப்பாடி அருள்மிகு முத்துக்குமாரசுவாமி கோயிலுக்கு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்கள் ஏந்தி ஊர்வலமாகச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் பூரண நலம் பெற வேண்டி திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் காஞ்சி கிராமத்தில் மலை உச்சியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத ஸ்ரீ பாலசுப்பிரமணியன் சுவாமி திருக்கோயிலில் ஐம்பதாயிரத்தி எட்டு பெண்கள் பால்குடங்கள் ஏந்தி செண்டை மேளங்கள் உள்ளிட்ட இசைக்கருவிகள் முழங்க ஊர்வலமாகச் சென்று அருள்மிகு பாலசுப்பிரமணியனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். சிறப்பு பிரார்த்தனையைத் தொடர்ந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர்.